டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடக நேயர்களுக்கு மாலை வணக்கம். டிசம்பர் 25, 2024 விரிவான தினசரி வானிலை அனுமானம். இதுவரைக்கும் டெல்டா வெதர்மேன் வானிலை ஊடகத்தை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும், அடுத்தடுத்த அறிக்கைகளை தவறாமல் பெறுவதற்கு பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளவும். இந்த காணொலியில வரக்கூடிய நாட்கள்ல தமிழகத்தில் வானிலை எவ்வாறு இருக்கும் என்பது குறித்து தான் விரிவாக பார்க்க இருக்கிறோம். அனைவருக்கும் இனிய கிறிஸ்துமஸ் தின நல்வாழ்த்துக்கள். வானிலை அமைப்பு பொறுத்தளவிற்கு காற்றழுத்த தாழ்வு பகுதி வட தமிழகம் மற்றும் அதனை ஒட்டிய தென்மேற்கு வங்கக்கடல் பகுதியில் நீடித்து வருகிறது. அடுத்த 24 மணி நேரத்தில் இது மேலும் வலுவிழந்து காற்றழுத்த தாழ்வு நிலையாக மாறும் என எதிர்பார்க்கப்படுது. குறிப்பாக வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்கள்ல கடந்த 24 மணி நேரத்தில் லேசான மழை பதிவாகியிருக்கு. வரக்கூடிய அடுத்த 2 நாட்களை பொறுத்தளவிற்கு குறிப்பாக டிசம்பர் 26, 27 ஆகிய 2 நாட்கள் வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட சற்றே குறைந்து குளிர்ச்சியான குளிர்ந்த வானிலை தமிழகத்தில் நிலவும் என எதிர்பார்க்கப்படுது. மழை வாய்ப்பு பொறுத்தளவிற்கு வடகோடி மாவட்டங்களான சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர் மற்றும் அதனை ஒட்டி இருக்கக்கூடிய வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி போன்ற மாவட்டங்கள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். லேசானது முதல் மிதமான மழை ஒரு சில இடங்கள்ல பதிவாகும். சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களின் ஓரிரு இடங்கள்ல குறிப்பாக கடலோர பகுதிகளில் சற்றே கனமழைக்கான வாய்ப்புகள் இருக்கு டிசம்பர் 26 நாளைய தினம். அதே போல பிற மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மத்திய மாவட்டங்களான மயிலாடுதுறை, காரைக்கால், நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் உள்ளிட்ட மாவட்டங்கள்ல டிசம்பர் 26, 27 ஆகிய தேதிகள்ல வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழை பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஓரிரு முறை மழை பதிவாகும். ஒரு சில இடங்கள்ல மட்டும்தான் பதிவாகும். மாவட்டம் முழுவதும் பரவலான மழைக்கான வாய்ப்புகள் இல்ல. லேசானது முதல் மிதமான மழை. அதே போல தென் மாவட்டங்களான புதுக்கோட்டை, ராமநாதபுரம், தூத்துக்குடி போன்ற மாவட்டங்கள்ல டிசம்பர் 27ஆம் தேதி மிதமான மழைக்கான வாய்ப்புகள் இருக்கு ஓரிரு இடங்கள்ல. ஒட்டுமொத்தமாக உள் மாவட்டங்களை பொறுத்தளவிற்கு வானம் பொதுவாக மேகமூட்டத்துடன் காணப்படும். ஓரிரு இடங்கள்ல லேசான தூறல் சாரலுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் மற்றும் காற்று பகுதியான பாலக்காடு கணவாய், பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, நெகமம், ஆனைமலை, பல்லடம் போன்ற சுற்றுவட்டார பகுதிகளில். ஒட்டுமொத்தமாக தமிழகத்தை பொறுத்தளவிற்கு அடுத்த 2 தினங்கள் தமிழகத்தின் ஒரு சில இடங்கள்ல லேசானது முதல் மிதமான மழைக்கும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களின் கடலோர பகுதிகளின் ஓரிரு இடங்கள்ல சற்றே கனமழைக்கும் வாய்ப்புகள் இருக்கு. பரவலாக வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும். பகல் நேர வெப்பநிலை இயல்பை விட குறைந்து காணப்படும். பகல் நேரத்துல ஒரு குளிர்ந்த குளிர்ச்சியான சூழல் வடகோடி மாவட்டங்கள்ல நிலவும். இதுதான் வானிலை எதிர்பார்ப்பு அடுத்த 2 தினங்களுக்கு. குறிப்பாக டிசம்பர் 26, 27 ஆகிய 2 நாட்கள்.
விவசாயிகளை பொறுத்தளவிற்கு அனைத்து விதமான வேளாண்மை பணிகளையும் விவசாயிகள் மேற்கொள்ளலாம். குறிப்பாக பூச்சி கட்டுப்பாடு, களை கட்டுப்பாடு மற்றும் உரமிடுதல் போன்ற பணிகளை தாராளமாக மேற்கொள்ளலாம். ஆனால் ஓரிரு முறை லேசான மிதமான மழை இடையூறு இருக்கும் என்பதை அறிந்து அதற்கு தகுந்தாற் போல திட்டமிட்டுக் கொள்வது நல்லது. குறிப்பாக இந்த லேசான மிதமான மழை அதிகாலை காலை நேரத்திலும் இரவு நள்ளிரவு நேரத்திலும் பதிவாவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பகல் நேரத்துல பெரும்பாலும் குறிப்பிடத்தக்க மழைக்கான வாய்ப்புகள் இல்லை. அடுத்ததாக இம்மாத இறுதியில ஆறாம் சுற்று மழை பரவலாக கொடுக்கும். அது குறித்து பதிவிடுகிறேன். நன்றி.